சந்திரனோட சனி சேர்ந்திருக்கும் பொழுது புனர்பூ தோஷங்கிற ஒரு நிலைமை உண்டாகுது. சந்திரன் சனி சேர்ந்திருந்து இந்த தோஷம் இருந்தால் பூர்வீக கிரந்தங்களில் ராகுகேது பயிற்சியே சொல்லலை. இப்போ பின்னால் வந்தவங்க தான் ராகுகேது பயிற்சியை போட்டுக்கிட்டு கோயிலெல்லாம் போயிட்டுருக்காங்க. ராஷ்ட்ரிய பஞ்சாங்கம்னு மத்திய அரசாங்கத்திலேருந்தே பஞ்சாங்கம் போடுறாங்க. அதில் பிளானட்ஸோட டிகிரிஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே வருது. அதில் வரப்பொழுது பிறந்த நேரத்தில் ப்ளூட்டோ is not a planet அப்படின்னு 6 வருஷத்துக்கு முன்னாலே சயின்டிஸ்ட்டு சொல்லிட்டான். யுரேனஸ், ப்ளூட்டோ, நெப்டியூன்லாம் 100 வருஷத்துக்குள்ளே மேலை நாட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சது தான். கண்டுபிடிச்சி இந்த 240 வருஷம் கூட ஆகலை. அதுக்குள்ளே எப்படி அதுக்கு பலன் சொல்ல முடியும்? 9/2/94 11:10 AM திருச்சியில் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு வந்து சந்திரமங்கல யோகத்தோட செவ்வாயும் சேர்ந்துருக்கிறதுனால 7ஆம் இடத்துல ராகு இருந்து 8ஆம் இடத்துல ராகு இருக்குது, ராகுக்கு ராகு சேர்க்கணும், கேது கேது சேர்க்கணும், இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாபக்கிரகத்தை தான் சொல்லியிருக்கு.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை வந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியாக வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பற்றி பார்க்கலாம். அது வந்து கிரக யுத்தம். ஸோ கிரக யுத்தம்னா என்ன, இது வந்து எப்படி நடக்குது, இதனால வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து நம்மளுக்கு ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிட மார்கபந்து ஜோதிட பேரரசு அல்லூர் வெங்கட்ராம ஐயர் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
ஜோதிட பேரரசு ஜோதிட மார்க்க பந்து அல்லூர் வெங்கட்ராமையரின் பணிவான கனிவான வணக்கங்கள் astro tamizha நேயர்களுக்கு உரித்தாகுக.
இன்னைக்கு வந்து இந்த கிரக யுத்தத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல கிரக யுத்தம்னா என்ன சார்?
பொதுவாக கிரகங்கள் வந்து பாகைகள் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளன ஒவ்வொரு பஞ்சாங்கத்திலையும். அந்த பாகைகளுடைய அடிப்படையில் தான் நம்ம ஜாதகம் கணிக்கிறோம். கம்ப்யூட்டரில் போட்டால் டிகிரி வந்துடுது.
ஆமாம்,
ஆனால் ராஷ்ட்ரிய பஞ்சாங்கம்னு மத்திய அரசாங்கத்திலேருந்தே பஞ்சாங்கம் போடுறாங்க. அதில் பிளானட்ஸோட டிகிரிஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே வருது. அதில் வரப்பொழுது பிறந்த நேரத்தில் ஒரே டிகிரியில் இப்போ வந்து சந்திரன் 35 டிகிரி 55 செகண்டு, சூரியன் 34 டிகிரி 55 செகண்டுனா ஒரு டிகிரி வித்தியாசம். இந்த மாதிரி ஒரு டிகிரியில் வித்தியாசத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து கிரக யுத்தங்கள். சூரியன் சந்திரன் தவிர மிச்ச செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த 5 கிரகங்களுக்கும் கிரக யுத்தம் ஏற்படும். ராகு கேதுக்கு கிரக யுத்தம் இல்லை.
எதனால இந்த சூரியன் சந்திரன் கிரக யுத்தத்துல
சூரியன் சந்திரன் எப்போ சேர்ந்துருக்குன்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அன்றைக்கி சேர்ந்துருக்கும். அப்போ அன்றைக்கி சந்திரனுக்கு பலம் இல்லை, இது தெரிஞ்சது தான். சூரியனோட மற்ற கிரகங்கள் ஒரு சில பாகைக்குள் சேரும் பொழுது சூரியனுடைய முன்பின் சூரியனுக்கு முன்னால் ஒரு 17 டிகிரியில் செவ்வாய், 14 டிகிரியில் புதன், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிகிரி கொடுத்துருக்காங்க. அந்த டிகிரிக்குள்ளே சேர்ந்தால் அஸ்தங்கதம்னு பேர். சந்திரனோட ஒரு டிகிரிக்குள்ளே இருந்தால் அது சமாகமம்னு பேர். அதாவது Planetary war, conjunction and சமாகமம். சமாகமத்துக்கு சமாகமம் தான் கன்ஜெக்ஷன் அண்டு அஸ்தங்கதம். இந்த அஸ்தங்கதம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பலம் இழந்துருது. சூரியனோட ஒரு சப்போஸ் 14 டிகிரியில் வந்து புதன் பலம் இழக்குது. அப்போ அது ஒரு டிகிரியில் இருந்தால் சுத்தமாக பலம் போயிடும். அது 13 டிகிரியில் இருந்தால் பெரிய அளவு பாதிக்காது. இதுக்கு பேர் இப்போ சப்போஸ் செவ்வாயும் புதன், செவ்வாய் வந்து ஒரு 286 42ன்னு வச்சுக்குவோம் செவ்வாய், புதன் 286 03ன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த ரெண்டுக்கும் கிரக யுத்தம் ஏற்பட்டுருது. குறைவான பாகை எது இருக்கோ அந்த கிரகம் ஜெயிச்சதாக கருதப்படும்.
ரெண்டு கிரகம் வந்து யுத்தத்தில் இருக்குது அப்படின்னா எந்த கிரகம் வெற்றி பெறும் அப்படின்னு கணிக்க முடியுமா?
கணிக்க முடியும். அதுக்கு பல மூல நூல்களில் ஷட்பலம் மூலமாக கணிதங்கள் மூலமாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதையும் நான் காமிக்கிறேன். இருந்தாலும் மிக குறைந்த பாகை உள்ள கிரகம் ஜெயிக்கும். அந்த கிரகத்துக்கு பலம் கூட. அந்த திசை நடந்தால் அந்த பையனுக்கு நல்லது நடக்கும், பொண்ணுக்கு நல்லது நடக்கும். இப்போ கிரக யுத்தத்தில் தோல்வி அடைந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் வரும் பொழுது நன்மைகள் கிடைக்காது. இதுதான் கிரக யுத்தம்ங்கிறது. அடுத்தது சமாகமம். சமாகமங்கிற பொழுது சந்திரனோட சேரக்கூடிய கிரகங்கள் ஒரு டிகிரிக்குள்ளே இருந்தால் சமாகமம். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் அவருக்கு இடம், பொருள், வீடு, வாகன யோகங்கள் அதிகரிக்கும். சந்திரனும் புதனும் ஒரு டிகிரிக்குள் இருந்தால் படிப்பு, கல்வி அறிவு கூடும். சந்திரனும் குருவும் இருந்தால் ஆண் குழந்தைகள் பிறக்கும். அதுக்கப்புறம் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால் திருப்திகரமான மன வாழ்க்கை. அது தோளோடு தோள் சாய்ந்த நிலைன்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. கணவன் மனைவி அன்போடு இருப்பாங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து சனி, சந்திரனோட சனி சேர்ற பொழுது நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். சந்திரனோட சனி சேர்ந்திருக்கும் பொழுது புனர்பூ தோஷங்கிற ஒரு நிலைமை உண்டாகுது. அது ஸ்தானத்தை பொறுத்து தான் அதை நினைவு பண்ண முடியும். சந்திரன் சனி சேர்க்கையை வந்து ஸ்தானத்தை பற்றி தான் புனர்பூ தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குது. சந்திரன் சனி சேர்ந்திருந்து இந்த தோஷம் இருந்தால் தடைகள் ஏற்படும். அவங்க வாழ்க்கையில் தடைகளை கடந்து கடந்து தான் அவங்க முன்னேறணும். அதுதான் புனர்பூ தோஷம்னு அதுக்கு பேர். இதுதான் கிரக யுத்தம்னு சொல்கிறது. இந்த கிரக யுத்தத்துக்கு ஒரு மாதிரியான ஒரு ஜாதகம். முதல்ல சமாகமத்துக்கு எடுத்துக்கிறேன். 9/2/94 11:10 AM திருச்சியில் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு வந்து சூரியன் 296 டிகிரி, சந்திரன் 286 டிகிரி, 286 டிகிரி 42 மினிட்டு, செவ்வாய் 286 03. ஆக மொத்தம் சந்திரனும் சேர்ந்து இருக்காங்க. அப்போ அந்த குழந்தைக்கு சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தால் சந்திரமங்கல யோகம். சந்திரமங்கல யோகத்தோட செவ்வாயும் சேர்ந்துருக்கிறதுனால சமாகமங்கிற நிலை அடைஞ்சதுனால வீடு வாகன யோகங்கள் வசதிகளோடு அந்த பொண்ணு இருக்குது.
அதே மாதிரி இன்னொரு பொண்ணுக்கு சந்திரன் 300, அதாவது 19/2/96 11 AM திருச்சியில் பிறந்த குழந்தை. சந்திரன் 309 டிகிரி 29 மினிட்டு, செவ்வாய் 309 10. இந்த சந்திரனும் செவ்வாய் இங்கே சேர்ந்து ஒன்றா இருக்குது. இது கிரக யுத்தத்தில் வராது. இந்த குழந்தை இதில் வந்து சேர்ந்துருக்கிறதுனால இந்த பொண்ணுக்கும் வீடு வாகன யோகங்கள்லாம் அளப்பரிய அளவில் இருக்குது. கல்யாணம் ஆகி போன உடனேயே தன்னுடைய கணவனுக்கு ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்தான். அந்த ஜாதகம் மாதிரி ஜாதகங்களை பார்த்து தான் அதை போட்டேன். பேரெல்லாம் அந்த இண்டிவிஜுவல் நேமெல்லாம் போடக்கூடாது. திருச்சின்னு போட்டிருந்தா லால்குடின்னு போட்டிருப்பேன், புரியுதுங்களா? கரூரில் பிறந்திருந்தா திருச்சின்னு போட்டுக்குவேன். ஏன்னா இண்டிவிஜுவல் ஜாதகத்தை போட்டு பேரை போட்டு ஜாதகத்தை சொல்லக்கூடாது, அது தப்பு. பர்சனலாக வந்து இன்வைட் ஆகிடுது. அதனால் அதை போடலை. இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆன உடனேயே புருஷனுக்கு ஒரே மாதத்துக்குள்ளே வீடு வாங்கி கொடுத்தான். அதனால் அந்த ஜாதகத்தை உதாரண ஜாதகமாக போட்டேன் சமாகமத்துக்கு. அதுக்கப்புறம் 15/6/96 அன்றைக்கி நியூ டெல்லியில் பிறந்த ஒரு பெண். இதுக்கு வந்து புதன் வந்து 37 46 டிகிரி, 37 டிகிரி 46 மினிட்டு, செவ்வாய் 38 05. அப்போ ஒரு டிகிரிக்குள்ளே இருக்குது. இங்கே வந்து புதன் ஜெயம், 37 05ங்கிற போது புதன் ஜெயம். கல்வி அறிவு நன்றாக இருந்தது. கல்வி அறிவு, சூரியன் புதன் சேர்க்கை வேறு, புதாத்திய யோகம். அந்த பொண்ணு நல்லா படித்து நல்ல முன்னேற்றத்துக்கு வந்துடுச்சு அந்த பொண்ணு. அதனால தான் அந்த பொண்ணை போட்டேன் 96. அதுக்கப்புறம் 1977 ஒருத்தர் பிறந்தார். இவருக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் 53 20, குரு 53 44. புதன் 53 20ங்கிற பொழுது புதன் ஜெயம், குரு தோல்வி. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த குரு தோல்வி அடைஞ்சதுனால புத்திர பாக்கியம் பலம் இல்லாமல் போச்சு. வெறும் பெண் குழந்தைகளாக இருந்தது. இதுதான் இந்த கிரக யுத்தத்தினுடைய விசேஷம். அடுத்தது 3/3/97 1:52 PM திருச்சியில் பிறந்தது. மூல நட்சத்திரம். இந்த மூலங்கிறது தோஷமே இல்லைன்னு ஏற்கனவே நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு சகல சௌக்கியத்தோடையும் ஹஸ்பண்டோடு வாழ்ந்துகிட்ருக்கா. இந்த பொண்ணுக்கு வந்து புதன் 311 49 டிகிரி, சுக்கிரன் வந்து 311 25. அப்போ சுக்கிரனுக்கே ஜெயமாகுது. சுக்கிரன் ஜெயங்கிற பொழுது திருப்திகரமான மன வாழ்க்கை இன்றைக்கி நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இந்த கிரக யுத்தம்னா இவ்வளவு தான். இது ஒன்றும் பெரிய சமாச்சாரமே இல்லை.
ஸோ இந்த கிரக யுத்தம் காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி பலன்கள்லாம் சொல்கிறீங்களே, இது வந்து அந்த கிரக யுத்தத்துக்கு இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் இருக்குமா இல்லை மாறுபடும்?
இருக்கும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எந்த கிரகம் தோல்வி அடைஞ்சதோ அந்த தசை நடக்கும் பொழுது சுபகாரியங்கள் நடக்காது, பலம் இருக்காது. கருப்பு கண்ணாடியை போட்டுட்டு பார்க்குற மாதிரி தான், புரியுதா? பலம் இருக்காது. புதன் தசை, புதன் உச்சமாக இருக்கும். அதே சமயத்தில் புதன் பலம் கொடுக்க வேண்டியதை கொடுக்கலையே, புதன் தசை உச்சமாக இருக்கே, 160 டிகிரியில் இருக்கே அப்படின்னாக்கா கிரக யுத்தத்தில் புதன் தோல்வி அடைஞ்சிருச்சு, புதன் முழு பலம் கொடுக்கல. அப்படித்தான் டிசைட் பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு ஜாதகம் 2/10/1940, அவர் கடைசி காலத்துக்கு வந்து விவரம் கேட்டார். வாழ்க்கையிலே முன்னேற முடியல, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேனே, என்ன தான் பண்ணுறதுன்னாரு. உனக்கு குரு சனி வக்ரம் ஆயிடுச்சு, ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை வேறு. உனக்கு வந்து 21 டிகிரி 22 டிகிரியில் குரு, 20:38 சனி. உனக்கு சனி தான் ஜெயம். பாகிஸ்தானத்தில் சனி பலம் இல்லை. நீ வந்து நடக்கிறது வந்து உனக்கு வந்து சரியான திசைகளும் நடக்கலை. நீ பிறந்த சித்திர நட்சத்திரம் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் திசை ஆரம்பம். செவ்வாய் ராகு குரு சனின்னு வரிசையாக, ஏன்னா குரு வக்கரம் சனி வக்கரம். செவ்வாய் திசைக்கு அப்புறம் குருவும் பலம் இல்லை, சனியும் பலம் இல்லை, அப்புறம் புதனும் இல்லை. வரிசையாக பலம் இல்லாத கிரகங்கள் வர பொழுது லாபம் கிடைக்காது.
இவங்களுக்கு என்னதான் தீர்வு சார் அப்போ?
இதுக்கு ஒன்றும் தீர்வு கிடையாது. இதுக்கெல்லாம் தீர்வு சொல்லிட்டா நான் மகரிஷி. இதுக்கெல்லாம் தெய்வ வழிபாடு தான். கிரக யுத்தத்துனா எந்த கிரகம் தோல்வி அடைஞ்சதோ அந்த கிரகத்தை வழிபாடு செய்வது நன்மை. புதன்னா புதனுடைய, அதாவது சூரியன்னா தகப்பனார் சிவபெருமான், சந்திரன்னா அம்பாள் அல்ல மாரியம்மன், செவ்வாய்னா முருகக்கடவுள், புதன்னாக்க மகாவிஷ்ணு, குருன்னா வியாழக்கிழமைனா குரு. குருவில் ரெண்டு இருக்குது. இது வேற, நவக்கிரக குரு வேறு, தட்சிணாமூர்த்தி வேறு. எல்லாருமே தட்சிணாமூர்த்தி இதையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நவக்கிரக குரு. சுக்கிரன்னாக்க பெருமாள் தான் வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு, சனிக்கிழமைக்கு ஆஞ்சநேயர் சனி பகவான், ராகு கேதுக்கு மாரியம்மன். இவ்வளவு தான் தெய்வ வழிபாடு. ஏன்னா ராகு கேதுக்கு வந்து கிரக யுத்தம் சொல்லலை. ராகு கேதுக்கு எப்போ பலம் கூடன்னு கேட்டிங்கன்னா இந்த கிரகண சமயத்திலேயோ அமாவாசையிலே தான் ராகு கேதுக்கு பலம் கூட. மிச்சம் எல்லாம் ராகு தோஷம் நாகதோஷம், 7ஆம் இடத்துல ராகு இருந்து 8ஆம் இடத்துல ராகு இருக்குது, ராகுக்கு ராகு சேர்க்கணும், கேது கேது சேர்க்கணும், இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாப கிரகம் தான் சொல்லியிருக்கு. அதே மாதிரி ராகு கேதுக்கு பலமே இல்லை. பூர்வீக கிரந்தங்களில் ராகு கேது தோஷமே சொல்லப்படவில்லை. பின்னால் வந்தவங்க தான் ராகு கேது பயிற்சியே சொல்லலை. இப்போ பின்னால் வந்தவங்க தான் ராகு கேது பயிற்சியை போட்டுக்கிட்டு கோயிலெல்லாம் போயிட்டுருக்காங்க. அது ஒரு வியாபாரம், அதுக்கு நான் வரல. இருந்தாலும் இதுதான் கிரக யுத்தம்ங்கிறது இதுதான்.
கிரக யுத்தம் எடுத்துக்கிட்டா 2 கிரகம் மட்டும்தான் யுத்தத்தில்.
ஆமாம், ரெண்டு தான் பெரும்பகுதி, 2 கிரகம் தான் வருது, 3 கிரகம்லாம் வரல. ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டேன். அதாவது 1962 8 கிரகங்கள் ஒன்றா கூடுனது ஒரே இடத்துல. 3/2/62 8 கிரகங்கள் ஒன்றா கூடுனது. அப்போ அரிசி பஞ்சம் ஏற்பட்டது, மழை இல்லை. அதே மாதிரி
இப்போது சமீபமாக இப்போது சனி பெயர்ச்சி நடக்க போகுது இல்லைங்களா, மார்ச் 29.
ஆமாம் ஆமாம்
இதில் வந்து 6 கிரகங்கள் ஒரே இடத்துல வந்து
இல்லை, அதில் ப்ளூட்டோ நெப்டியூன்லாம் சேர்த்துருக்காங்க. யுரேனஸ் ப்ளூட்டோ நெப்டியூன்லாம் நம்ம கணக்குக்கே கொண்டு வரல. அதாவது ப்ளூட்டோ is not a planet அப்படின்னு 6 வருஷத்துக்கு முன்னாலே சயின்டிஸ்ட்டு சொல்லிட்டான். யுரேனஸ் ப்ளூட்டோ நெப்டியூன்லாம் ஒரு 100 வருஷத்துக்குள்ளே மேலை நாட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சது தான். இது 240 வருஷம் சுற்றுது ப்ளூட்டோவோ 200 ஞாபகம் இல்லை. 240 கண்டுபிடிச்சி இந்த 240 வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எப்படி அதுக்கு பலன் சொல்ல முடியும்? அதெல்லாம் வந்து தேவையில்லாத. மேலை நாட்டில் வந்து அவங்க ஒரு கணக்கில் போயிட்டுருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. நம்ம மகரிஷிகள் ஏன்னு கேட்டீங்கன்னா 8.5 ஒளியாண்டு தூரம் மிருகசீரிஷத்தை கண்டுபிடிச்சவங்க, இவ்வளோ கிரகங்களை கண்டுபிடிச்சவங்க, ஏன் யுரேனஸ் ப்ளூட்டோ நெப்டியூனை தோணலையா அவங்களுக்கு? அது தேவையில்லைன்னு விட்டுட்டாங்க.
அதை கம்ப்யூட்டர் ஜாதகத்தில் போடுறாங்க, பிரிண்டரில் வருது, அதை போட்டுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு பலனே கிடையாது.
ஓகே, இந்த கிரக யுத்தம் வந்து எப்படி நடைபெறுது சார்?
அதாவது இது ஒரே பாகைக்குள்ளே இருந்தால் தான் கிரக யுத்தம். ஒன்றுக்கு ஒன்று சண்டை. ஒரே இடத்துல இருந்தால் ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுக்கிறோம்ல, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட ஒரே இடத்துல இருந்தால் சண்டை வந்துடுது இல்லை. அதே மாதிரி ஒரே பாகை ஒரே இடத்துல இருந்தால் சண்டை கிரகத்துக்கு.
இது வந்து எந்த காலகட்டத்தில் நடக்குது?
பிறக்கும் பொழுது ஏற்பட்டது. பிறக்கும் பொழுது ஒரே பாகை கலையில் இருக்கும். அந்த திசை வந்து எப்போ வருதோ அப்போ தான் பாதிக்கும். புரியுதுங்களா? இப்போ குரு 61 டிகிரி, சனி 20 டிகிரின்னா குரு தசை வந்து அவனுக்கு 80 வயசில் வந்தால் என்ன பண்ணும்? இல்லை சனி தோல்வி, சனி ஜெயம், குரு தோல்வி அப்படின்னா அது என்ன பண்ணும்? சித்திர நட்சத்திரம், செவ்வாய், ராகு, குரு, சனி. அதாவது சித்திர நட்சத்திரங்கிற பொழுது செவ்வாய் தசை ஆரம்பம், செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை. அந்த குரு தசைங்கிற பொழுது குரு தோல்வி 21 22. அப்போ அந்த குரு தசை அவனுக்கு நல்லது செஞ்சுருக்காது, படிப்பு ஃபெயிலியர் ஆயிரும். அந்த செவ்வாய் தசை எனக்கு சித்திரை ஒரு 2 வருஷம் செவ்வாய் தசை, ராகு 18 20 வருஷம், 20 வயசில் குருதசை வருது. அப்போ அவ்வளோ வரைக்கும் நல்லா படிச்சுட்டு இருந்தவன் அந்த குருதசை வரும்போது படிப்பு பீக் ஆயிரும். குரு ஏன்னா கிரக யுத்தத்தில் குரு தோல்வி. புரியுதுங்களா? அந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணால் குரு பலம் இருக்காது. ஜெய ஜெய அதாவது பொண்ணுக்கு பலமாக இருந்துட்டால் ஈக்குவலைஸ் ஆயிரும், அவ்வளோதான்.
நீங்கள் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி நிறைய ஜாதகங்கள்ல வச்சு வந்து இந்த கிரக யுத்தத்தை பற்றி ரொம்ப தீர்க்கமான விஷயங்கள்ல வந்து சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.